வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோ பார்க்கலாம். விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு ஷோ மூலயமா ரொம்பவும் பிரபலமானவர் தான் robo shankar அவர்கள். இவர் அதுக்கப்புறம் அது இது எது இப்படி பல ஷோக்களையுமே நடித்து நடிகராக மாறினார். அஜித்தோட விஸ்வாசம் திரைப்படம், தனுஷோட மாரி திரைப்படம், சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன் திரைப்படம்னு முன்னணி நடிகர்களோட காமெடி கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தவர் தான் robo shankar அவர்கள். தன்னோட கெரியரை பாடி பில்டராக ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஸ்டாண்டப் காமெடியன், டான்சர், நடிகர்னு பல்துறையிலுமே சாதித்த இவர் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. robo shankar அவங்களோட மனைவி பிரியங்கா அவங்களுமே சீரியலில் நடிகை இருக்கிறாங்க. இதே போல் இவங்களோட மகள் இந்திரஜா அவங்களுமே இப்போது சினிமாவில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இப்போது அவங்க மறைந்தது Tamil சீரியல் சினிமா ரசிகர்களிடையே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல சினிமா நடிகர்கள், ரசிகர்கள் எல்லோருமே இப்போது robo shankar அவர்களுக்கு தங்களோட மறைவு சொல்லிட்டு வராங்க. Tamil சார்பாக robo shankar அவர்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.